வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க எந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பத்தொம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி result இரநூத்தி பன்னெண்டு ஐநூற்றி மூணு. ஐநூற்றி மூணு ரிசல்ட்டுக்கு நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது போர்டு மாறாமல் நமக்கு தில்லுக்கு துட்டாக கிடைக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி நமக்கு மூணாம் நம்பர் சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை நமக்கு வாங்கி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். result வந்து ஐநூற்றி மூணு. நம்ம வந்து மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஏன்னா வந்து ஏ போர்டில் வந்து மூணாம் நம்பர் தொண்ணூத்தஞ்சு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இந்த மூ இன்றைக்கி ஒரு மூணாம் நம்பர் வரும்னு தெரியும், அது ஏ போர்டில் தான் வரும்னு நினச்சேன். ஆனால் மறுபடியும் சி போர்டில் வந்து உட்காந்துருக்கு, போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஐநூற்றி மூணு இன்றைக்கி result. நம்ம மூணாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேஜராக வச்சுருந்தோம். தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒம்பது, அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு, எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு அப்படின்ட்டு நம்ம வந்து மூணாம் நம்பர் மேட்ச் பண்ணணும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கிற நம்பர் கூட நமக்கு எதுவும் செட் ஆகலை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி அன்மேட்சிங் தான், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பி அண்ட் சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் எட்டு, அதோட பவர் மூணு கொடுத்துருந்தோம். ஐநூற்றி மூணு இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. நம்ம மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். கொடுத்துட்டு நம்ம தில்லுக்கு திட்டாக கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி மூணாம் நம்பர் சி போர்ட்லேயே நமக்கு வந்து போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி பிசி மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி result ஐநூற்றி மூணு, பிசி வந்து சைபர் மூணு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தி மூணு கொடுத்துருந்தோம், ஒரு அறுபத்தி மூணு கொடுத்துருந்தோம், ஒரு தொண்ணூற்றி மூணு கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது சைபர் மூணு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அன்மேட்சிங் தான், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ட்ராவுக்கு நான் கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அங்கே பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டேரெக்டாக பார்த்துடலாம். ஏ போல் மூணு வந்து தொண்ணூற்றி ஆறு நாள், ஒன்று வந்து இருபத்தெட்டு நாள் ஆகுது. ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது ஏ போர்டில். பி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தி மூணு நாள், ஆறு வந்து பதினஞ்சு நாள், ஏழு வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து இருபத்தொம்பது நாள், அஞ்சு வந்து பத்தொம்பது நாள், ஆறு வந்து இருபத்தொரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் டேரெக்டை பார்க்கும்பொழுது நம்ம கணக்கில் இப்படி தான் வருது. உங்கள் கணக்கில் வருதாங்க, அதை பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஏழு, எழுபது, சைபர் நாலு, சைபர் ரெண்டு, சைபர் ஏழு, எழுபத்தி நாலு, இருபத்தி நாலு, இருபது, இருபத்தேழு, எழுபத்தி ரெண்டு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலுன்னு கொடுத்துருக்குற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி நாலு, சைபர் ரெண்டு, இருபது, சைபர் ஏழு, எழுபது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்க எங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்க எண்கள் ஒரு ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு பவர் ஏழாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ஏழு தான் நம்மளோட கணக்கில் அதிகப்படியான கணக்கில் வருது. ஸோ ரெண்டு ஏழு நாளைக்கு ஏதாவது ஒரு போர்டில் வரும் அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு. உங்களோட கணக்குலையும் இதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஏழு நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing ஐ மட்டும் பாருங்கள் நம்பரே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing கும் என் guessing கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பி அண்ட் சியில் இன்றைக்கி நான் மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு. திரும்ப ஒரு சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலு சைபர் தான் நமக்கு பிசியில் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நாலு சைபர் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை எழுநூற்றி நாற்பது, எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அறுநூற்றி நாற்பத்தி ஏழு, நானூற்றி எழுபது, எழுநூற்றி நாலு, நானூற்றி ரெண்டு, நானூற்றி ஏழு, அறுநூற்றி எழுபத்தி நாலு, எழுநூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி இருபது, நானூற்றி இருபத்தி ஏழு, நானூற்றி எழுபத்தி ரெண்டு, எழுநூற்றி நாற்பத்தி ஆறு, எழுநூற்றி அறுபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். ஸோ ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க நண்பர்களே. இது guessing ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing கும் என் guessing கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டருக்கு நோ ஃபெயில் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.